தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 1 உபதேசம் பாடல் 136. அப்பினில் கூர்மை ஆதித்தன் வெம்மையால் உப்பெனப் பேர் பெற்று உருச்செய்த அவ்வுரு அப்பினிற் கூடியது ஒன்றாகுமாறுபோல் செப்பினிற் சீவன் சிவத்துள் அடங்குமே. விளக்கம்: கடல் நீரில் கரிப்பாக கலந்திருக்கும் உப்பு சத்தே சூரியனின் வெப்பத்தால் ஒன்று கூடி உப்பு எனும் பெயர் பெற்ற பொருளாக உருவம் பெறும். அப்படி உருவம் பெற்ற உப்பு எனும் பொருளை மறுபடியும் கடல் நீரில் சேர்த்தால் அதன் உருவம் மறைந்து மறுபடியும் கரிப்பு சத்தாகவே மாறி கடலோடு ஒன்றாக கலந்துவிடும். அதுபோல சொல்லப்போனால் பேரான்மாவான சிவத்திடமிருந்து பிரிந்து வந்த ஆன்மாவும் இறுதியில் சிவமாகிய பேரான்மாவில் ஒன்றாக கலந்து அடங்கிவிடும். திருச்சிற்றம்பலம்.